வணக்கம், நான் ஜமுனா வேலாயுதம். மீண்டும் சந்திக்கின்றோம் Bernama Seithigalin பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில். ஆக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைப்பு தொட்டு நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் மிக முக்கியமான ஒரு தலைப்பு தொட்டு நாம் பேச போறோம். அதாவது ஆசியானில் மலேசியாவின் தலைமைத்துவம். ஆக மலேசியா என்று சொல்லும்போது நிறைய முன்னேற்றங்கள் நாம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மலேசியா ஆசியானுக்கு தலைவர் பொறுப்புக்கு வந்திருக்கின்றது. இந்த நிலையில் நாம் ஆசியானில் மலேசியாவின் பங்களிப்பு என்ன, அதன் வெற்றிகள் என்ன தொடர்ந்து நாம் பேச போகின்றோம். இது ஒரு சவாலான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மலேசியா இந்த காலகட்டத்தில் தலைவராக பொறுப்பேற்றிருப்பது ஒரு சவால் நிறைந்த காலகட்டம். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைவராக பதவியேற்ற பிறகு, அதிபராக பதவியேற்ற பின்னர் அவர் கொடுத்திருக்கின்ற அந்த உலக நாடுகள் மீதான வரி விதிப்பு, அதில் ஆசியான் ஏற்றுமதிகளுக்கான வரி விதிப்பு, அதே சமயம் பொருளாதார நெருக்கடி, தலைமைத்துவ மாற்றம், இப்படி பல்வேறான சூழல்கள் மலேசியாவிற்கு மிகப்பெரிய ஒரு சவாலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வகையில் பல சவால்கள் காத்து கொண்டிருக்கின்ற நிலையில் மலேசியாவும் சிறந்த பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று பல முயற்சிகளை முன்னெடுத்திருக்கு. அந்த வகையில் வரும் மே 26, 27 தேதிகளில் ஆசியான் உச்சநிலை மாநாடு மலேசியாவில் கோலாலம்பூரில் நடைபெறப் போகின்றது. ஆக அந்த மாநாடு குறித்த சில முக்கியமான தகவல்கள் நம்மோடு இன்று நாம் பேசப் போகின்றோம். அந்த வகையில் அது குறித்து பேசுவதற்காக டத்தோ டாக்டர் AT Kumararaja, மலேசிய தொழில்துறை மற்றும் வர்த்தக சம்மேளனத்தின் துணைத் தலைவர் நம்மோடு இன்று அரங்கில் காத்திருக்கின்றார். வணக்கம் டத்தோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜமுனா, நல்லா இருக்கு.
ஆக ஆசியான் சொல்லும் போது மூச்சு விடாத நானும் நிறைய பேசிட்டேன்.
ஆமாம் ஆமாம், உங்கள் தொடக்கமே வந்து ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு தொடக்கம் தான்.
ஏன்னா ஆசியான் அப்படின்னு சொல்லும்போது மலேசியாவோட பங்களிப்பு ஆமா அப்படின்னும் போது நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா?
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்
ஆக தொடக்கமாக டத்தோ, இதுவரையில் அடைந்த நிலை, அதற்கான செயல்பாடு எப்படி இருக்கு?
நிச்சயமாக ரொம்ப, அதாவது இந்த தடவை நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு நேரத்தில் வந்து நம்ம தலைமைத்துவத்துக்கு வந்திருக்கோம். இது எப்போதுமே எப்படின்னா ஒரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ இந்த அரசாங்கம், அதாவது டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் முக்கியமாக நம் நாட்டில், அதாவது ஆசியான் நிலையில் நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கும். இப்போ இந்த ஆசியான் சம்மிட், இந்த மே மாதம் நடக்கக்கூடிய ஆசியான் சம்மிட்டும் சரி, அக்டோபரில் நடக்கக்கூடிய அந்த கடைசி சம்மிட்டும் சரி, இந்த ஆசியான் தலைவர்கள் யார் வந்தாலும், எந்த நாடு தலைவர்களாக வந்தாலும், இந்த ரெண்டு முக்கியமான ஆங்கர் ஈவெண்ட்டுங்கிறது தான் முக்கியம்.
ஆஹா.
இதை சார்ந்து இது நடுவில் வந்து பொருளாதார ஈவெண்ட்ஸ் இருக்கும், ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் இருக்கும், சீனியர் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் இருக்கும், கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் மீட்டிங்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ரெண்டு முக்கியமான இதுதான் வந்து அதாவது கல்யாணத்தில் வந்து பர்செல்லாம் போட்டுட்டு இதுதான் வந்து தாலி கட்டுற நேரம், முக்கியமான நேரம் இல்லையா?
முக்கியமான தருணம் அதுதான். ஆமா.
அப்போ இந்த நிகழ்வு சார்ந்து தான் எல்லா ஏற்பாடுகளும் இருக்கட்டும், அது ஆல் ஆஃப் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை மக்களோட ஈடுபாடும் இதில் இருக்குங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த நிகழ்வு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் நடந்திருக்கு.
ஆஹா. ம்ஹும். ம்ஹும்.
இது வரைக்கும் அரசாங்கம் வந்து இதோட தொடர்பை தனியார் துறையும் சரி, அரசாங்க துறைகளும் சரி, எல்லாருமே வந்து ஒத்துழைச்சு செஞ்சு இந்த நம் நாட்டுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது நடத்தி சிறப்பாக நடத்தி கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
அரசாங்கம் சார்ந்தும் சரி.
நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கையும் இருக்குது,
சரி, இது வந்து முன்னேற்பாடு. மலேசியா வந்து முன்னேற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அடைவு நிலை எப்படி இருக்கு? மலேசியாவின் அடைவு நிலை இதுவரை ஆசியானில் எப்படி இருக்கு?
சிறப்பாகவே இருக்குது.
சிறப்பா இருக்கு.
ஏன்னா நம்ம எடுத்த காலகட்டமே ஒரு சிக்கலான காலகட்டம். நீங்கள் மொதல் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி பேசுனீங்க.
ஆமா,
அப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதிபராக வருவார் அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஆனால் அவரும் இல்லை, என்னால் வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு சவால் மிக்க விஷயத்தை தாண்டி வந்துட்டார்.
வந்துட்டாரு. ம். ம்ஹும். ம்ஹும்.
வந்ததுக்கப்புறம் அது வந்து தலைமைத்துவ மாற்றம் எங்கே நடக்கு? அமெரிக்காவில் நடக்குது. ஆனால் அமெரிக்காவில் மட்டும் நடக்கலையே, நம் ஆசியான் நாடுகளில் வந்து இந்த 10 ஆசியான் நாடுகள்லேயே இந்த ஒரு 2 வருஷ காலகட்டத்தில் எவ்வளவோ தலைமைத்துவ மாற்றங்கள் இருக்குது.
ம்ஹும்.
பொது தேர்தலுக்கு வந்திருக்கு, பிலிப்பீன்ஸில் மாறி இருக்குது, இந்தோனேஷியாவில் மாறி இருக்குது, போன மாதம் அண்மையில் சிங்கப்பூரில் மாறி இருக்குது.
அண்மையில சிங்கப்பூரில்
அப்போ தலைவர்கள் அப்போது பிலிப்பீன்ஸில் புது பிரசிடென்ட் வந்திருக்காரு, அதே மாதிரி தான் இந்தோனேஷியாவில் புது பிரசிடென்ட் வந்திருக்காரு. சிங்கப்பூரில் மாற்றம் தலைவர், அதாவது பிரைம் மினிஸ்டரோட மாற்றம் இல்லைன்னா கூட அரசாங்கம் வந்து மீண்டும் ஒரு பெரிய ஒரு ஆதரவோட அரசாங்கத்தை அமைச்சிருக்காங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் நம் பிரதமர் வந்து ஆசியானை நடுநிலை நடத்தணும் அப்படின்னு சொன்னால் சிறப்பாகவே நடத்துகிறாரு. இது வரைக்கும் மலேசியாவோட எந்த ஒரு அதாவது மைல்ஸ்டோனை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட எல்லா விஷயத்துலையும் சிறப்பாக தான் வந்து
முடிஞ்ச அளவுக்கு சிறப்பை கொடுக்கணும் தான் மலேசியா இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
செஞ்சுருக்காங்க. எல்லாரும் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, மலேசியா காலகட்டத்தில் இவ்வளோ சவால் மிக்க காலகட்டத்தை கூட சிறப்பாக நடத்துகிறாங்கிற ஒரு விஷயத்தை தான் நானும் வந்து என்னக்கிட்ட தனியார் துறையில் பேசும்போது அதுதான் வந்து எனக்கும் தெரியுது.
ம்ஹும். டத்தோ, இப்ப நீங்க சொன்னது போல இப்ப இந்த தலைமைத்துவ மாற்றம் தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இருக்கிற வரைக்கும் ஒரு நட்பை தொடருவதும் ஒரு அரசு தந்திர உறவுகளை மேம்படுத்துறதும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதுல தலைமைத்துவ மாற்றம் நீங்க பாத்தீங்கன்னா ஆசிய நாடுகள்லயே எத்தனையோ நாடுகள்ல மாறிடுச்சு.
இருக்கு, நிச்சயமாக இருந்திருக்கு.
இப்ப மலேசியா அந்த உறவுகளை அமைத்துக் கொள்ள எந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத மொத வந்தது தான் பிரதமர் என்ன செஞ்சாங்கன்னா அக்டோபர் ஆக்சுவலி அந்த மாற்றங்கிறது வந்து 2025ஆம் ஆண்டாக இருந்தால் கூட அக்டோபர்லேருந்து அந்த சேஞ்ச் ஆஃப் பேட்டன் நடந்துடும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இப்போ மொத மொத ஒரு விஷயம் என்ன சொன்னால், ரொம்ப எந்த ஒரு இந்த எனக்கு தெரிஞ்சு அறிந்த ஒரு 15 வருஷமாக எந்த ஒரு ஆசியான் தலைவரும் அதை செஞ்சதில்லைன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ம்ஹும். ம்ஹும்.
மொத மொத என்ன சொன்னார்னா, நான் ஒரு குழு அமைக்கிறேன், எனக்கு ஒரு அதாவது அட்வைசஸ் எனக்கு நம் பிரதமர் சொன்னார், நம்மளுக்கு எனக்கு இந்த விஷயத்தில் சில விஷயத்துக்கு ஆலோசனை சொல்கிறதுக்காக ஒரு குழு அமைக்கிறேன்னு சொல்லி முன்னாள் தாய்லாந்து பிரைம் மினிஸ்டர் தக்ஷினை வந்து நான் வந்து நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஆரம்பித்தார்.
ம்ஹும். பிரதமர் சொன்னது. ம்ஹும், ம்ஹும். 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 ம்ஹும்.
ஆரம்பித்ததுக்கப்புறம் முக்கியமான நாடுகள் தலைவர்கள் அத்தனை பேர்கிட்டையும் வந்து இந்த ஆசியான் சார்ந்த விஷயங்களை முத முத பேசினார். ஸோ ஓரளவுக்கு நம் பிரதமர் அதை எப்படி நடத்துறாருன்னா ஒரு கன்சென்சஸ்க்கு வந்து கொண்டாந்துடுறாரு.
ம்ஹும்.
ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது, ஆசியான் மட்டும்தான் வந்து முடிவு கிடையாது, இது தொடரும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆசியான் முன்புக்கும் நம்ம இருக்கோம், ஆசியானுக்கு அப்புறமும் இருக்க போகிறோம். இந்த அக்டோபருக்கு அப்புறம் வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கும் ஆசியானுக்கும் சம்மந்தம் இல்லையேங்கிறது இல்லையே.
இருக்கும். இல்ல, நம்ம அதுலதான் இருக்கிறோமே. ஆஹா, ஆஹா. ம்ஹும்.
தலைமத்துவம் இன்னைக்கு நான் இங்கே இருக்கேன். அடுத்தது முக்கியமாக ஒரு இது ஒரு மீன் ஒரு ஃபன் ஃபேக்டாகவே இருக்கலாம். இப்போ நீங்கள் ஆசியான் தலைமத்துவங்கிறது வந்து எப்படி இப்போ போன வருஷம் யார்கிட்ட இருந்துச்சு, அடுத்த வருஷம் யார்கிட்ட போக போகுது, மியான்மருக்கு போக போகுது.
ம்ஹும். லாவோஸ் கிட்ட இருந்துச்சு இல்லையா? ஆஹா. ஆஹா.
இது எங்கே நீங்கள் போய் நீங்கள் கூகுள் பண்ணியா பார்க்க முடியும்?
ஆஹா.
கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும் தான். ஆனால்
அந்த முடிவு என்பது எங்க எடுக்கப்படுது?
எங்கே அதாவது இப்போ இந்த இது வந்து ஒரு ரொட்டேஷன் சிஸ்டம்.
ம்ஹும்.
இந்த ரொட்டேஷன் சிஸ்டம் எப்படி போகும்னா அல்பபெட்டிக்கல் ஆர்டரில்.
ம்ஹும்.
ஸோ அடுத்தது நம்மளுக்கு யார்கிட்ட போகணும், மியான்மருக்கு போகணும்.
ம்ஹும்.
ஆனால் மியான்மரில் வந்து உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்குது. அந்த உள்நாட்டு பிரச்சனைகள் தீர்க்கப்படலை.
ம்ஹும்.
அப்போ உள்நாட்டு பிரச்சனைகள் தீர்க்கப்படாத போது மியான்மர் வந்து தலைமைத்துவத்தை ஏற்றுக்கிறதுக்கு தயாரில்லாத நிலையில் அடுத்தது வந்து MNO, இதில் எந்த நாடும் இல்லை.
ம்ஹும். ம்.
அடுத்தது பிலிப்பீன்ஸ்.
ம்ஹும்.
அப்போ 2026ஆம் ஆண்டு வந்து பிலிப்பீன்ஸ் வந்து தலைமைத்துவம் எடுத்துக்க போகிறாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆசியானுக்கு அப்புறமும் நம்மளோட இந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கணும் எல்லா நாட்டுக்கும்.
பங்களிப்பு அந்த. ஆஹா, ஆஹா.
ஆனால் இந்த நேரத்தில் எந்த விஷயத்தை நம்ம செஞ்சு கொடுத்தோம், எந்த விஷயத்தை முடித்தோம், எந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறோம்.
ம்ஹும். ம்.
இப்போ ஆசியான் எக்கனாமிக் கம்யூனிட்டின்னு சொல்லி சரியாக 10 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்தாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ இந்த 2025ஆம் ஆண்டில் தான் இந்த ஆசியான் எக்கனாமிக் கம்யூனிட்டியோட அடைநிலை அத்தனையுமே வந்து வருது.
ம்ஹும். ம்ஹும்.
அதில் கூட எல்லா விஷயத்திலும் நம்ம வந்து ஆசியான் வந்து இலக்குகளை போய் சேர்ந்துருக்காங்கன்னா இல்லை, 15 இலக்குகள் இருக்குது.
ம்ஹும்.
அதில் வந்து 7 இலக்குகளை ஓரளவுக்கு சிறப்பாக வந்து ஆசியான் செஞ்சுருக்காங்க.
ம்ஹும்.
ஆனால் பல விஷயங்களில் குறைகள் இருக்குது. ஆனால் அந்த குறைகளை நிறைப்படுத்துறதுக்கான நடவடிக்கையை வந்து நிச்சயமாக ஆசியான் மட்டும் இல்லை, எல்லா நாடுகளும் அவங்கவுங்க விஷயத்தை சரிப்படுத்துவாங்கிற ஒரு முடிவில் எல்லாரும் இருக்காங்கிறது தான் இது வரைக்கும் இருக்கக்கூடிய KPIs.
ஆக அந்த அரசு தந்திர உறவு அப்படின்னும் போது அது ஆட்டோமேட்டிக்கலி எக்கானமி, அது வந்து பொருளாதாரம் சார்ந்து வருது இல்லையா?
ஏன்னா எல்லா நீங்கள் நாட்டில் உலகத்தில் நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் பொருளாதாரத்தை சார்ந்து தான், அதுதான் அடிப்படை.
எத்துல எங்க? ஆமா, அதுக்குள்ளதான். ஆமா. ம்ஹும்.
போராக இருக்கட்டும், அரசியல் மாற்றங்களாக இருக்கட்டும், அதாவது எந்த நாட்டிலையாவது எல்லாரும் சந்தோஷப்படுற நாட்டில் வந்து அரசியல் மாற்றம் வராது.
ம். ம்ஹும்.
எப்போ வந்து நம்மளுக்கு அடுத்த நிலை சாப்பாட்டுக்கு வந்து நம்மளுக்கு பிரச்சனை வரும்போது தான், அதனால தான் வந்து உள்நாட்டு போர் நடக்கும்.
சிக்கல் வருதோ? ஆஹா.
அப்போ பொருளாதாரங்கிறது தான் வந்து அடிப்படை நிலை. அதாவது கல்வி பொருளாதாரத்தை சார்ந்து தான் எல்லா நாட்டுகளோட எந்திரங்களும் வேலை செய்யும்.
செய்து.
நிச்சயமாக நம்மளும் வந்து அதை நோக்கி தான் போகிறோம்.
சரி, அந்த வகையில இந்த மாநாட்டில் கவனம் செலுத்தப்படுகின்ற முக்கிய அம்சங்கள் என்னென்ன?
ஒன்று, அதாவது சஸ்டைனபிலிட்டி, அதாவது அரசாங்கம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ நம்ம இந்த ஆசியான் தீம்ங்கிறது வந்து சஸ்டைனபிலிட்டிங்கிற ஒரு தீமில் தான் வந்து இந்த ஆசியான் 2025ஆம் ஆண்டு இருக்க போது அந்த சஸ்டைனபிலிட்டிக்கான சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இப்போ ஆசியான் கிரீடை பற்றி பேசுகிறாங்க. இப்போது க்ரீன் டெக்னாலஜி, அப்படி அதாவது க்ரீன் எனர்ஜிங்கிறதுக்கு வந்து நம்மளை 2030ஆம் ஆண்டில் இந்த மைல்கோட்டை நம்ம சந்திக்கணும். அதுக்கப்புறம் 2020 50ஆம் ஆண்டில் சில விஷயங்களை நம்ம சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுகளை எல்லா நாடுகளும் எடுத்திருக்காங்க, தனித்தனியாக எடுத்திருக்காங்க. ஆனால் இது ஒரு காமன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். இப்போது சரவாக்கில் இருந்து சிங்கப்பூருக்கு வந்து க்ரீன் எனர்ஜி வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த ஆசியான் கிரிட், இந்த ஆசியான் கிரிட்டை உருவாக்கினா தான் நம்மளோட கமிட்மெண்ட்ஸ், ஆசியானோட கமிட்மெண்ட்ஸ் டு ரினியூபிள் எனர்ஜிங்கிறது வந்து எப்படி நடக்கும்னா இப்படி தானே நடக்கும். நான் ஒரு இலக்கு வச்சிருக்கேன், நீங்கள் ஒரு இலக்கு வச்சிருக்கீங்க. ஆனால் எல்லாருமே ரினியூபிள் எனர்ஜியில் வந்து எல்லாருமே அந்த முதலீடுகளும் சரி, அந்த நிபுணத்துவமும் சரி, அந்த எதிர்பார்ப்புகளும் சரி, இது எல்லாமே வேறு வேறு மாதிரியா இருக்கும். அப்போ எல்லா நாடுகளும் ஒத்துழைச்சாதான் இந்த விஷயத்தை நடத்த முடியும். நம் நாட்டுக்கு மட்டும் அது நன்மையாக இருக்காது. இந்த ஆசியானோட சர்க்கியூட்டுக்கே இது நடக்குங்கிறது ஒரு விஷயம். ஒன்று ஆசியான் கிரிட், ரெண்டாவது ஆசியான் எக்கனாமிக் கம்யூனிட்டி முதல்ல சொன்னேன்.
ஒன்று அடுத்து
அப்புறம் டிஜிட்டல், ஆசியான் டிஜிட்டல் அப்படிங்கிறது இலக்குகள் வந்து வச்சுருக்காங்க.
இலக்கியவியல் சார்ந்து.
இதுவும் சார்ந்து இந்த இப்போ நடக்கக்கூடிய இந்த சைனாவுக்கும் யூஎஸ்க்கும் நடக்கக்கூடிய ஒரு பொருளாதார போரில் நம் நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு புள்ளி விவரம் என்னன்னா, நம் நாடு இருக்க வெரி ஹைலி, அதாவது ஹைலி எக்கனாமிக் டிபெண்ட். ஏன்னா நம்மளோட ஜிடிபியோட 175% நம்மளோட ட்ரேட். சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங் இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து, ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து மக்கள் எண்ணிக்கைகள் குறைவு ஓரளவுக்கு. நம்மளோட 33 மில்லியனுங்கிறதும் பெரிய எண்ணிக்கை கிடையாது. அப்போ இந்த 33 மில்லியன் மக்களை வச்சுக்கிட்டு ஒரு எக்கானமியை நம்ம வந்து பெருசாக கொண்டு போனோம்னா உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு எக்கனாமிக் கன்சம்ஷன் மட்டும் பத்தாது. 33 மில்லியன் பேர் எத்தனை நேரம் தான் சாப்பிட முடியும், எத்தனை நேரம் தான், எத்தனை வீடுகள் தான் வாங்க முடியும், எத்தனை காடிகள் தான் ஓட்ட முடியும்?
ஆமா. ஆஹா ஆஹா.
அப்போ இதைத்தான் ட்ரேடை சார்ந்து தான் இந்த நாடுகள் அத்தனையுமே இருக்குது. ஸோ நம்மளோட ஜிடிபி கமிட்மெண்ட் வந்து என்னென்னா 175% பெருசு நம்மளோட ட்ரேட். அப்போ எல்லா நாட்டுக்கூடயும் நம்ம ட்ரேட் பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம்.
ஆஹா.
அப்போ இவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டாலும் நம்மளோட நிலைப்பாடுகள் நடுநிலையில் இருக்கணும்.
நடுநிலைமையா இருந்திருக்கணும்.
நிச்சயமாக நம்ம வந்து யூஎஸ் சென்ட்ரிக்காகவும் இருக்க முடியாது, சைனா சென்ட்ரிக்காகவும் இருக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் நம்மளோட நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் பிரதமர் நடத்தியிருக்காரு. அவர் நேரம் பாருங்கள், யூஎஸ் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் வந்து 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் அறிவிக்கிறாரு.
ஏப்ரல் நடுவில் வந்து பிரசிடென்ட் ஜி ஜின்பிங் வந்து இந்த நம்ம நாட்டுக்கு வராரு. அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போ நம்ம கூட பேசினா கோச்சுக்குவாங்களா? இப்போ அன்வாருக்கு என்ன பிரதமர் அன்வாருக்கு என்ன தோணிருக்குன்னா, இந்த பிரச்சனை இப்போ தான் யூஎஸ்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
பிரதமருக்கு
இப்போ ஜி ஜின்பிங் முக்கியமாக வர நாடு வந்து இப்போ இது என்னது இங்கே வியட்நாமுக்கு வந்தார், வியட்நாமுக்கு அப்புறம் மலேசியாவுக்கு வராரு.
மலேசியாவுக்கு வர்றாரு.
இப்போது இவங்கள்ட்ட பேசினா அமெரிக்கா கோச்சுக்குமா?
நடுவுல நின்னு அவர் ரெண்டு மத்தளம் மாதிரி ரெண்டு பக்கமும் அவர் வந்து ஆமா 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 ஆமா.
ஆமாம் இல்லையே, இப்போ நம்ம வராமல் இருந்தால் பெட்டராக இருக்குமோன்னு தோன்றிருக்குமா இல்லையா? ஆனால் அதையும் நம்ம தாண்டி வந்துட்டோம்.
ஆஹா.
ஏன்னா நம்ம எப்போதுமே என்னென்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு அளவுக்கு நியாயமான ஒரு, அதாவது ரியாலிட்டி வந்து ப்ரிவேல் பண்ணும். அப்போ எப்படி இருந்தாலும் இந்த முடிவுகளுக்கு வந்து சரியாகவே வரணும். பாருங்க, ஏப்ரல் 2ஆம் தேதி செஞ்ச அறிவிப்புக்கு அப்புறம் அன்னைக்கு உள்ள ரியாக்ஷன் ட்ரம்ப், இந்த ட்ரம்ப் டேரிஃப்க்கு வந்து இன்னைக்கு இல்லையே.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதுக்கு 3 நாளைக்கு அப்புறம் என்ன சொன்னான்னா, 90 நாள் உங்களுக்கு நான் மொரட்டோரியம் கொடுக்குறேன், பிரச்சனை இல்லை, இந்த 90 நாளுக்கு ஒரு ஒரு தள்ளி வைப்போம் இந்த முடிவுகளை அப்படின்னு சொல்கிறாரு.
இல்ல.
இப்போது பல நாடுகள் இன்க்ளூடிங் சைனாவே வந்து அமெரிக்கா கூட ஓரளவுக்கு ஒரு ஒரு சம்பந்தத்துக்கு வந்துட்டாங்க.
ம்ஹும். ஒரு இணக்கம். ஆஹா, ஆஹா.
அதே மாதிரி எல்லாரும் ஓரளவுக்கு வந்தாங்களா? அப்போ எல்லாரும் எல்லா தேவையும் பார்த்துக்கிறாங்க.
ம்ஹும்.
நம்ம மட்டும் வந்து இதில் விதிவிலக்கா என்ன?
அதாவது கருத்து சொன்னாலும் குத்தம், சொல்லனாலும் குத்தம் ஆயிடும்.
ஆனால் அது நம்ம அழகாக செஞ்சுருக்கோம். என்ன கேட்டிங்கன்னா, இதில் தான் வந்து பிரதமரோட அனுபவமும் தெரியுது, நிபுணத்துவமும் தெரியுது.
ம்ஹும். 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 ஆமா ஆமா,
ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொன்னோம். இப்போ டேரிஃப் விஷயத்தில் கூட எல்லா நாடுகளும், அதாவது முத முத என்ன செஞ்சாங்கன்னா, சரி ஆசியானா நம்ம போய் பேசுவோமா? பேசலாம்.
பேசலாம்.
ஆனால் ஆசியானா எப்படி பேசணும்னா, எல்லாருமே ஒரு நிலைக்கு ஒரே கிளாஸில், இப்போ மொதல் கிளாஸில் இருக்கிற மாணவர்களுக்கு நீங்கள் ஒரு மாதிரியாக சொல்லிக் கொடுக்க முடியும்.
ஆமா,
கடைசி கிளாஸில் இருக்கிற மாணவர்களுக்கு அந்த அடைவு நிலை வேறையாக இருக்கும்போது அவங்கள நீங்கள் அணுகுமுறை வேற மாதிரியாக தான் இருக்கணும்.
அந்த அடைவு நிலை, அணுகுமுறை. ஆமா,
எல்லாருக்கும் வந்து ஒன்றே விஷயம் சார்ந்து வராது இல்லையா?
ஒரே நிலை சரிசமமா கிடைக்காது.
வர முடியாது.
ம்ஹும்.
செஞ்சாலும் அது வந்து உங்களுக்கு தேவையான சத்தியாகாது, அதுக்கான முடிவுகளும் அந்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வராது.
சாத்தியப்படாது, அது இருக்காது.
அப்போ எல்லா நாடுகளும் வந்து அமெரிக்காட்ட பேசுவோங்கிற முடிவு எடுத்தாங்க. ஆனால் சிங்கப்பூரில் நடக்கிற பொருளாதாரத்துக்கும் நம்ம பொருளாதாரத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது.
ம்.
அப்போ இதை பார்க்கும்போது ஆசையான முடிவுகள் எடுக்கலாம். ஆனால் ஒரு ஒரு நாடும் அவங்களோட சூழ்நிலையை கருதி போய் பேசுவோங்கிற முடிவு எடுத்தாங்க. சிறப்பான முடிவு
அக்கா, இப்ப நீங்க சொன்னது போல ஒவ்வொரு நாட்டுக்குமே ஒரு அடைவு நிலை. சிங்கப்பூர்னா இவ்வளவு, மலேசியானா இவ்வளவு அப்படின்னு இருக்கும்போது இந்த முடிவுகள் ஆசியானில் மட்டும்தான் வந்து கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்க முடியுமே.
நிச்சயமாமா
ஸோ அது தனிப்பட்ட முடிவா தான் இருக்கக்கூடல.
இருக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது நான் சாதாரண வித்தியாசம் கிடையாது. சிங்கப்பூரில் ஜிடிபி வந்து 90,000 US dollar, மலேசியாவில் வந்து 12,000 US dollar, Thailand, Indonesia, பிலிப்பீன்ஸில் வந்து 7,000லேருந்து 8,000 US dollar.
ம்.
ஆனால் லாவோஸ், மியான்மா, கம்போடியா போனீங்கன்னா $1200 US.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ எங்கே இருக்குது 1200 ரிங்கிட்டுக்கும் 90,000 ரிங்கிட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது? அப்போ இந்த வித்தியாசத்தை நீங்கள் ஒரே படியில் பார்க்கணுங்கிறது கஷ்டம்.
ம்ஹும்.
ஆனால் பார்க்கணுங்கிற முடிவு எடுத்திருக்கோம். அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்ஹும். ஆக ஆசியான் பத்தி பேசும்போது மலேசியாவோட தலைமைத்துவம் பெரிய சவால். ஆக நிப்பாட்டவே முடியல உங்களை.
ஆனால் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம்.
நீங்க நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறீங்களா, நிறைய விஷயங்கள் இன்னும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விளம்பர இடைவேளை, பிறகு மீண்டும் நாம் சந்திப்போம்.
நிச்சயமா
ஆசியானில் மலேசியாவின் தலைமைத்துவம் குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நம்மோடு டத்தோ டாக்டர் AT Kumararaja இணைந்திருக்கின்றார். டத்தோ, நிறைய விஷயம் இருக்கு பேசுறதுக்கு. அந்த வகையில் அடுத்ததாக ஒரு முக்கியமான அங்கம். ஆக நம்ம இந்த உலக நாடுகள், ஆக ஆசியான் பத்தி பேசும்போது நிச்சயமாக தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, AI அப்படின்னு நம்ம பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம்.
நிச்சயமா
அந்த வகையில் அடுத்ததாக ஒரு அங்கம் நமக்காக நெக்ஸா வரப்போறாங்க. அவங்க கிட்ட பதில் சொல்லுங்க.
நிச்சயமா
வணக்கம் நெக்ஸா.
வணக்கம் தத்தோ. ஆசியான் குறித்த கலந்துரையாடலில் எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி. ஆசியானில் எங்கள் சமூகம், அதாவது இலக்கவியல், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு தொடர்பான சில சந்தேகங்கள் எனக்கு உள்ளன. அவற்றை உங்களிடம் கேட்டு தெளிவு பெற விரும்புகிறேன்.
நிச்சயமா நிச்சயம் தாராளமாக கேளுங்க.
ஆசியான் டிஜிட்டல் மாஸ்டர் பிளான் 2025 கீழ் இலக்கவியல் வர்த்தகம் மற்றும் இணைய பாதுகாப்பை மேம்படுத்த என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன?
இந்த ஆசியான் டிஜிட்டல் மாஸ்டர் பிளானுங்கிறது வந்து ஆசியான் ஐசிடி பிளானுங்கிறது 2015ஆம் ஆண்டு வரைக்கும் இருந்துச்சு.
ம்ஹும், ம்ஹும்.
அப்போ 2015ஆம் ஆண்டுக்கு அப்புறம் தொடர்ந்து வர்றது தான் இந்த ஆசியான் டிஜிட்டல் மாஸ்டர் பிளான் 2025ஆம் ஆண்டு.
ஆஹா. ம்ஹும்.
இந்த விஷயத்தில் முக்கியமான இலக்குகள் என்னென்னா, நம்மளுக்கு எப்போதுமே என்னென்னா இந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிறது வந்து டிஜிட்டல் பிளான்ங்கிறது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் கிடையாது.
ம்ஹும். ம்ஹும்.
ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம வந்து சைபர்ஜாய் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் MS 2020ஆம் ஆண்டு வந்து ஏதோ ஒரு பெரிய ரொம்ப வருஷம் இருக்கும்போது அந்த நேரத்தில் நம்ம ஆரம்பிக்கும் போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் தான் செஞ்சோம்.
ம்ஹும்.
ஆனால் அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கண்டென்ட் இருக்கணும், சாஃப்ட்வேர் இருக்கணும், அப்போ சர்வீசஸ் இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக இன்றைக்கி ஏஐ பற்றி 20 வருஷத்துக்கு முன்னால் இந்த பிளான்லேயே இருந்திருக்காது.
இல்ல.
ஏன் அது ஐசிடி பிளான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த நேரத்தில் ஏஐங்கிற விஷயமே இல்லையே.
ம்ஹும்.
ஏஐங்கிற விஷயம் சாட் ஜிபிடியில் ஆரம்பித்து இன்னைக்கு 10 வருஷத்தில் நடந்த மாற்றத்தை இப்போ 10 மாதத்தில் பார்க்குறோம்.
ம்ஹும்.
கடந்த 10 மாதத்தில் வந்திருக்க ஏஐ எவ்வளவோ இருக்குது. இந்த எஸ்பெஷலி இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸில் நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா ஏஐ மாற்றம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடக்கும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
2025ஆம் ஆண்டில் முக்கியமாக ஆசியா நிலையில் என்னங்கன்னா இக்கானமி சார்ந்தான்.
ம்.
திருப்பி திருப்பி நான் பொருளாதாரத்துக்கு தான் வரேன்.
ஆமா.
இந்த ஏஐயோட இவ்வளோ பெரிய வளர்ச்சியை வந்து எங்கே இருந்து வருதுன்னா பொருளாதாரத்துல தான் வருது. ஆசியான் நிலைப்பாடுகளை பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் எக்கானமிங்கிறது வந்து 16% ஒரு ஒரு வருஷமும் கூடுது. ஒரு ஒரு வருஷமும் அதோட வளர்ச்சி எங்கே வருதுன்னா 16%. எந்த ஒரு பொருளாதார மாற்றமும் சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டிஜிட்டல் எக்கானமி மட்டும்தான் வந்து 16% கூடுது ஒரு ஒரு வருஷமும். இந்த வருஷம் 116 பில்லியன் யூஎஸ் ரிங்கிட்டாக இருக்கிறது, யூஎஸ் டாலராக இருக்கிறது வந்து 2025ஆம் ஆண்டு முடிஞ்சு 2026ஆம் ஆண்டு தொடங்கும் போது 140 பில்லியன் ரிங்கிட் பில்லியன் யூஎஸ் டாலராக மாறுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ காமன் ஆசியான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும். அந்த காமன் ஆசியான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான ஏஐ மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லா நாடுகளோட கமிட்மெண்ட்டும் இருக்குது. அதில்
சரி, அது கொடுத்த அடுத்த கேள்வி நெக்ஸா.
செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டை அதிகரிப்பதற்கான முயற்சிகள் அல்லது திட்டங்கள் குறித்து இந்த மாநாட்டில் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது?
முக்கியமாக இருக்கணும்.
திட்டங்கள் முக்கியத்துவம்
ஏன்னா இது திருப்பி இன்னொரு விஷயம் என்னன்னா, பல நாடு நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லா நாடுகளும் வெவ்வேறு வளர்ச்சி நிலையில் இருக்குது. அப்போ சில நாடுகளில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இருக்கணும், சில நாடுகளில் வந்து இந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் இருக்கணும், சில நாடுகளில் வந்து சர்வீசஸ் டெவலப்மெண்ட் இருக்கணும்.
நாடுகள்ல குறைவா இருக்கும்.
இப்போது நம் நாட்டில் ஓரளவுக்கு நம்ம முன்னிலையிலே இருக்கோம். சிங்கப்பூருக்கு அப்புறம் நம்ம ஒரு நிலையில் இருப்போம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மியான்மா, லாவோஸ், கம்போடியா இந்த நாடுகளில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் கூடுதும். அப்போ எந்த நாடுக்கு எவ்வளோ கமிட்மெண்ட் வேணும், முக்கியமாக இதை வந்து ஒரு காமன் ஃபண்டாக நம்ம வந்து, அதாவது ஆசியான் நிலைப்பாடுகளை ஆசியன் டெவலப்மெண்ட் பேங்க் இருக்குது, அப்போ இவங்க மூலியமாவது இதை வந்து ஃபண்ட் பண்ண ஆரம்பிக்கலாமா? எல்லாமே வந்து அரசாங்கத்தோட முதலீடுகள் மட்டும்தான் தேவையில்லை. ஏன்னா இந்த ஆசியான் ரீஜனில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா FDIs வந்து 250 பில்லியன் US டாலர்னு ஒரு வருஷமும் வருது. அப்போ இதில் வந்து 60% மேலே எங்கே போகுது அப்படின்னு சொன்னால் இந்த டிஜிட்டல் எக்கானமிக்கு தான் போகுது. அப்போ இதுலேயும் நிச்சயமாக எல்லா நாடுகளில் தேவையும் ஒரு அளவுக்காவது இதை இந்த 2025ஆம் ஆண்டு எல்லாத்தையும் முடிக்க முடியலனாவது தொடங்கியாவது வைக்கலாங்கிற ஒரு திட்டத்தில் தான் இந்த ஆசியான் டிஜிட்டல் மாஸ்டர் பிளான் அடங்கியிருக்கு.
அப்ப அது கொடுத்த திட்டங்கள் இதுல அதிகமா பேசப்படும்.
நிச்சயமாக பேசப்படும்.
சரிங்க நெக்ஸ்ட் உங்களோட அடுத்த கேள்வி நெக்ஸா.
ஆசியானில் செயற்கை நுண்ணறிவு மேம்பாட்டிற்கான நிதியுதவி மற்றும் மேம்பாட்டு ஒத்துழைப்பு குறித்த மலேசியாவின் கண்ணோட்டம் என்ன?
அடிப்படையில எங்க போனாலுமே அந்த
பார்த்தீங்களா, எல்லாம் நெக்ஸ்டாவுக்கும் என்ன புரியுதுன்னா எப்படி இருந்தாலும் இதுலேருந்து நீங்கள் வந்து ஓட முடியாது அப்படிங்கிறது. அப்போ நம்மளும் வந்து பல ஆண்டுகளாக இப்போ எம்டெக் மூலியமாகவோ ஒரு ஒரு வருஷமும் வந்து இந்த வரவு கணக்கு, வரவு செலவு கணக்கு வந்து பிரதமர் தாக்கல் செய்யும் போது இந்த விஷயத்தை எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ நம்மளோட நம் நாட்டில் இருக்கக்கூடிய அனுபவத்தை நிச்சயமாக மற்ற நாடுகளுக்கும் தெரியப்படுத்தணும். முக்கியமாக இந்த சிறு நடுத்தர வியாபாரங்களுக்கான மாற்றங்கள் தான் வந்து எல்லா நாடுகளையும் வந்து எங்கேருந்து இந்த தொழில்நுட்ப மாற்றங்கள் வரும் அப்படின்னா இந்த சிறு நடுத்தர வியாபாரத்திலோட முதலீடுகளை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா பெரிய உலகத்தில் இருக்கிற பெரிய அமைப்புகளோ கம்பெனிஸும் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா நாடுகளையும் அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ ஓரளவுக்கு அவங்க தொழில்நுட்பத்தில் முன்னோக்கியே இருப்பாங்க. ஆனால் இந்த சிறு நடுத்தர வியாபாரங்கள் மட்டும்தான் வந்து நம் அந்தந்த நாடுகளை சார்ந்து இருக்கும். இப்போ அவங்களோட முதலீடுகளும் அவங்களுக்கு தேவையான இந்த மாற்றங்கள், தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு தான் முக்கியமான கண்ணோட்டம் இருக்கும்போது தான் இந்த மாற்றத்தை நிச்சயமாக நீங்கள் டிஜிட்டலில் பார்க்கலாம்.
சரி, ஆக நெக்ஸா கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு நீங்க கொடுத்த பதில் நிச்சயமா நெக்ஸாவுக்கு வந்து நிறைவே கொடுத்திருக்கோம். நெக்ஸா மட்டும் இல்ல, நாங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஆக நன்றி நெக்ஸா, மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி தத்தோ.
நன்றி.
ஆசியானில் இலக்கவியல் தொடர்பான அம்சங்கள், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு குறித்து தெளிவான விளக்கம் அளித்ததற்கு மிக்க நன்றி. வாய்ப்பிருந்தால் மீண்டும் சந்திப்போம்.
சரிங்க நெக்ஸா, பாய். ஆக டத்தோ, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கோவிட் காலகட்டத்துக்கு அப்புறமே வந்து இயங்கலை எல்லாமே ஆன்லைன் அப்படின்ற ஒரு நிலை வந்துருச்சு இல்லையா? அதுல வந்து மைக்ரோ, இந்த சிறு குறு நடுத்தர வர்த்தக இந்த பிசினஸ்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆசியான் ரீதியில் அந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதற்கான முயற்சிகள் என்ன எடுக்கப்பட்டிருக்கு?
ஓகே, திருப்பியும் நீங்கள் அந்த கேள்வி என்னென்னா, எல்லா நாடுகளும் இப்போ நீங்கள் நம்ம நாட்டில் இருப்பாட்டம் சிறு நடுத்தர வியாபாரங்களோட ஈடுபாடு எவ்வளோன்னா 40% எக்கனாமிக் கான்ட்ரிபியூஷன் இருக்குது. 40%, 38 டு பி எக்ஸாக்ட். ஆனால் 50% நம் நாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து இந்த சிறு நடுத்தர வியாபாரங்களில் தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்தோனேஷியா வந்து ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 91% வேலை வாய்ப்புகள் எங்கேருந்து வருதுன்னா சிறு நடுத்தர வியாபாரங்கள் தான் வருது.
அங்கிருந்து தான். ஆஹா.
சிறு நடுத்தர வியாபாரங்கள் தான் வருது. அப்போ எல்லா நாடுகளையும் பிலிப்பீன்ஸில் 60%.
ம்ஹும்.
அப்போ வேலை வாய்ப்புகளும் மற்றும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த சிறு நடுத்தர வியாபாரங்கள் இருக்குது.
ம்ஹும்.
இதில் முக்கியமாக இன்னொன்று என்னென்னா இந்த ஆசியான் எக்கனாமிக் கம்யூனிட்டி, முதல்ல அதை தொட்டு பேசினேன்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இந்த ஆசியான் எக்கனாமிக் கம்யூனிட்டிங்கிறது வந்து ஒரு காமன் அக்சஸ் வேணும்.
ம்ஹும்.
அப்போனா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆசியான் FTAஸை வந்து நம்ம உருவாக்கணும்.
ம்ஹும்.
அப்போ ஆசியான் நாடுகளில் வந்து செய்யக்கூடிய இந்த ட்ரேட்ஸ் வந்து டேரிஃப் ஃப்ரீயாக இருக்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
நிச்சயமாக இப்போ உள்ள நிலையில் பொதுவாக ஒரு 70% தான் அதை வந்து நம்ம அடைஞ்சிருக்கோம்.
ம்ஹும்.
அதை முழுமையாக அடையணுங்கிற ஃபுல் ஆசியான் பொட்டென்ஷியலை என்ன கேட்டிங்கன்னா ஒரு எல்லாமே நிறைகளாக பேசணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் சில குறைகள் என்னென்னா ஆசியான் வந்து இன்னும் அதோட முழு பொட்டென்ஷியலை அடையலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த 680 மில்லியன் மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஆசியான் வந்து ஆர்செப்பை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரே சைஸ் தான்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் ஆசியானில் வந்து 4 ட்ரில்லியன் US dollar தான் அதோட முழு ஜிடிபியும்.
ம்ஹும்.
ஆனால் ஆர்செப்பில் அதே மக்கள் தொகையில் வந்து 27 பில்லியன் 27 ட்ரில்லியன் இருக்குது.
ம்ஹும்.
அப்போ 7 மடங்கு கூட இருக்குது.
ம்.
எப்படி இந்த 7 மடங்கு கூட இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ நம்மளோட பொட்டன்ஷியல் நம்ம அடையலைன்னு தானே அர்த்தம்.
இன்னும் அது மேம்படுத்தி ஆகணும்.
ஆமாம், நிச்சயமாக. ஆனால் அந்த தேடுதலோ அந்த பயணத்திலோ நிச்சயமாக நம்ம இருக்கோங்கிறது என்னோட கணிப்பு. ஆனால் அதை இன்னும் விரைவாக செய்யணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு.
சரி, அந்த வகையில இப்ப இன்றைய நமது நிகழ்ச்சியின் கடைசி கேள்வி கொஞ்சம் சுருக்கமாவே போயிடலாம். ஒட்டு மொத்தமா இந்த மாநாடு ஆசியான் மக்களுக்கு, குறிப்பாக மலேசியர்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை கொண்டு வர நினைக்கிறீங்க? சுருக்கமா.
நிச்சயமாக வரும். ஏன்னா இப்போ உள்ள நிலையில் பல பொருளாதார தடங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சவால்களை தாண்டி வரணுங்கிற இலக்குகளை அரசாங்கம் வந்து அவங்களோட முழு கவனத்தை தெரிவிக்கிறாங்க. அவங்க இருக்கும்போது நிச்சயமாக எல்லா நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த ஆசியான் சமிட் முடியும் போது பல தெளிவுகள் கிடைக்கும். முக்கியமாக இந்த யூஎஸ் டேரிஃபாக இருக்கட்டும், நம்மளோட மற்ற நாடுகளோட தொடர்பாகட்டும், ஆசியானுக்கு தாண்டியான சில விஷயங்கள் நடக்கணும். ஆசியான் ஜிசிசியோட மீட்டிங் நடக்க போகுது, ஆசியான் சைனா மீட்டிங் நடக்க போகுது. ஸோ ஆசியான் 10 நாடுகள் மட்டும் இல்லை, இந்த நாடுகளோட தொடர்பும் வருது இல்லையா?
இந்த வளைகுடா நாடுகள் வருது. ஆமா.
அப்போ இது அத்தனையுமே வந்து நம்மளுக்கு ஒரு நன்மையாக நிச்சயமாக அமையும்.
ஆக ரொம்ப ஒரு குறுகிய நேரமாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் இன்னும் நான் கேள்விகள் வச்சிருக்கிறேன், என்னால முடிக்க முடியல. ஏன்னா அவ்வளவு இருக்கு. ஏன்னா ஒரு நாடு மட்டும் இல்லையா ஆசியான் போது, ஆக எல்லா நாடுகளை பத்தி நம்ம அதை சொல்லுங்க.
10 நாடு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ 10 ப்ரோக்ராம் நடத்தலாம்.
அதனால குறுகிய நேரத்தில் நிறைய விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால், இது சார்ந்த விஷயங்கள் இருந்தால் நாம் மீண்டும் சந்திப்போம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி டத்தோ.
இந்த வாய்ப்புக்கு நன்றி.
ஆசியானில் மலேசியாவின் தலைமைத்துவம் குறித்து இன்றைய தலைப்பு தொட்டு நாம் பேசிக் கொண்டிருந்தோம். ஆக ஆசியான் என்று சொல்லும்போது நிச்சயமாக ஒரு சில வரிகளில் நாம் இந்த தலைப்பை வந்து தொட்டு பேசிவிட முடியாது. அதில் குறிப்பாக ஆரம்பத்திலே சொன்னது போல மலேசியா தலைவர் பொறுப்பில் இருக்கும்போது நிறைய சவால்கள் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த சவால்களை நிச்சயமாக மலேசியா சிறந்த முறையில் கலைந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த வகையில் Bernama செய்திகளில் தொடர்ந்து நாம் ஆசியான் குறித்த செய்திகளை ஒலியேற்றிக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சிக்கு ஒரு விடை பெறுவோம். நான் ஜமுனா வேலாயுதம். நன்றி, வணக்கம்.